Annalakshmi Kitchenல நல்லா இடுப்புக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய ஒரு உளுந்து துவையல் தான் அரைச்சிருக்கோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த கருப்பு உளுந்து துவையல் செய்கிறதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். பட் இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது, மெடிசனல் வேல்யூ உள்ளது. இப்போ நம்ம கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துடலாம், வாசம் வர வரைக்கும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. கருக விட்டுறக்கூடாது, செவக்க வறுத்தா போதும் வாசம் வர வரைக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். நான் உளுந்த வாசம் வரைக்கும் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் கடாயில் திரும்ப எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு போட்டுக்கோங்க. அது போக ஒரு பச்சை மிளகாவை நான் கீறி போட்டிருக்கேன். இது இப்போ வதக்கி எடுத்துடலாம். நம்ம வதங்கும் போதே கூட அளவாக உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இது வதக்கி எடுத்துடலாம் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன், மல்லித்தழை போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இது ஒரு பெரட்டு பரட்டிட்டு நான் கொஞ்சம் தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாம் அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் கொஞ்சம் பெரட்டி எடுத்துடலாம். ஒரு சலசலப்பு அடங்கினோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அதை நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை கலந்து துவையல் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்கணும். ஒரு சலசலப்பாக அடங்கிடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, நல்லா துவையல் பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு மட்டும் போட்டிருக்கேன். ஒரு மிளகால அதில் உள்ள மிளகால பாதி மிளகாவை இதில் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த வெயில் நேரத்துக்கு அடுப்புக்கிட்ட நின்று குழம்பெல்லாம் செய்யணும்னு கஷ்டப்பட்டிங்கன்னா இது மாதிரி சத்தானது இது செஞ்சு நல்லா ச நல்லெண்ணெய் போட்டு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா இடுப்புக்கெலாம் நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியது. இது கூட நல்லா ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இன்றைக்கி லஞ்சு முடிச்சிடலாம். இது கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் கலந்து நீங்கள் வதக்கி அரைச்சி பார்த்தீங்கன்னா சட்னியாக கூட நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.